வசந்த கால பூக்களை மொத்த தொகையாக மலிவு விலையில் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸ். இது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு Concession Road ten East, Freelton, Ontario, Canada. அது மட்டுமன்றி இவருடைய தொலைபேசி இலக்கம், அதாவது வந்து telephone number six four seven eight five two nine six five zero என்ற இலக்கத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக குறைந்த விலையில் பேட்டியோ பூங்கன்றுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட அதை விட வேறு வேறு நிறைய பூங்கன்றுகளும். Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கனடாவிலேயே மிகப்பெரிய பூங்கன்று தோட்டம், அதாவது வந்து கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த பூங்கன்று தோட்டம் வந்து கெமில்டன்லேயே இருக்குது, கெமில்டன் ஒன்டாரியோவில் இருக்குது. இங்கே வந்து இப்போ வந்து வசந்த காலம், அதாவது வந்து இப்போ வந்து ஸ்னோ கொட்டி முடியுது. இப்போ வந்து வசந்த கால பூக்கள் வந்து அதிகமாக வந்து பூங்கன்றுகள் வந்து இப்போ நீங்கள் எல்லோரும் வந்து இப்போ வந்து வெயில் தொடங்கினோடனே நீங்கள் வந்து எல்லோரும் வந்து பூங்கன்றுக்கு ஆசைப்படுவீர்கள் வைக்கிறதுக்கு. இப்போ அதான் அந்த அப்படிப்பட்ட பூங்கன்றுகளை தான் வந்து இங்கே வந்து இப்போ கூடுதலாக வந்து இப்போ தயார் நிலையில் இருக்குது விற்பனைக்கு. இப்போ நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இது வந்து குறைவான விலையில் இவற்றை வந்து நீங்கள் பூங்கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வந்து குறிப்பாக வந்து கடைகளுக்குண்டாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்குன்னாலும் சரி, நீங்கள் வந்து ஓர்டரை கொடுத்தா சரி, அதை வந்து நேரடியாக வந்து உங்கள்கிட்ட வீட்டையோ இல்லை கடையிலையோ அதை வந்து தங்களோட ஓர்டர்களை வந்து உங்களுக்கு வந்து செய்து தருவினம். இப்போ நீங்கள் ஓர்டர் கொடுத்தா அவன் நேரடியாக வந்து உங்களோட வீட்டை நீங்கள் ஒரு ஓர்டரை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டை நேரடியாக வந்து எங்கே வைக்கணுமோ அப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்து அப்படியே வச்சு விடுவினம். அதே மாதிரி கடைன்னு சொன்னால் ஒரு கடையை அழகுபடுத்தணும்னு சொன்னாலும் சரி, அழகுபடுத்துறதுன்னு பூங்கண்டால் அழகுபடுத்துறது, பேட்டியோ ஃப்ளவர்ஸ் அதால் வந்து அழகுபடுத்துறது வந்து அவை வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்து, இப்போ நீங்கள் வந்து ஒரு மாடலை கொடுத்தா அதே அதே மாடலில் மாறாமல் அதே மாதிரி செய்து தருவினம். இதுக்கு வந்து இப்போ வந்து ஆஃபர்ஸ்களும் போகுது. இப்போ நிறைய நிறைய இப்போ வந்து விலை கூட இருந்த பூங்கண்டெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. இப்போ இந்த ஆஃபரான டைமில் நீங்கள் வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்கிற வந்து முந்துங்கோ. வேலைக்கு போனீங்கன்னு சொன்னால் தான் அதை வந்து வேலைக்கு ஆர்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து ரேட் வந்து குறைவு. இதே நீங்கள் பிந்த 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 ரேட் வந்து கூடிக்கொண்டு போகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இங்கே வந்து மலிவான விலையில் போகிறோம்னு சொன்னால் கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸுக்கு போங்கோ. இது இந்த இவன் முதலாவது டெலிஃபோன் நம்பர் வந்து zero four seven eight five two nine six five zero.
இப்படி ஒரு நம்பர் இருக்குது. மற்ற இரண்டாவது நம்பர் வந்து six four seven seven six one one four two four, அதாவது வந்து ஆறு நான்கு ஏழு எட்டு ஐந்து ரெண்டு ஒன்பது ஆறு ஐந்து சைபர். இந்த நம்பருக்கு வந்து ஒரு நம்பர். இரண்டாவது நம்பர் வந்து ஆறு நான்கு ஏழு ஏழு ஆறு ஒன்று ஒன்று நாலு ரெண்டு நாலு என்ற இரண்டு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கும் வந்து நீங்கள் தொடர்பை ஏற்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவையில் வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் ஒன்டாரியோ கமில்டன் கமில்டன் ஒன்டாரியோவில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்படிப்பட்ட பூங்கொண்டையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கிது. இது வந்து கஸ்டம்ஸ் இப்போ அங்கே என்னென்ன வகையான பூங்கொண்டல் இருக்குன்னு சொன்னால் கஸ்டம்ஸ் பிளான், அதே மாதிரி ஸ்ப்ரிங் சம்மர் ஃபால் ஃப்ளவர்ஸ், அதே மாதிரி வின் விண்டோ பாக்ஸஸ், மற்றது விண்டர் அரேஞ்ச்மெண்ட் விண்டர் அரேஞ்ச்மெண்ட் அதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸில் இருக்குது. நீங்கள் வந்து குறைந்த விலையில் பூங்கொண்டில் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நேரடியாக வந்து இவன் டெலிஃபோன் நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் குறைந்த விலையில் வந்து மலிவான, அதாவது குறைந்த விலையில் வந்து நீங்கள் வந்து பூங்கொண்டில் பெற்று செல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல கலர் மஞ்சள் கலர்ண்டு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. இப்படிப்பட்ட பூக்களை வந்து பார்க்குறேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு கலர் பூவை பார்த்தாலே அது வந்து வேண்டோன்னு மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபீல் ஒன்று உருவாகும். இப்போ நார்மலாகவே எல்லாட்ட வீடுகளையும் வந்து எப்படியோ விதம் விதமான கலரில் இப்போ ரோஸ் எல்லாம் சில பேர் வந்து இப்போ ரோசா பூன்றது வந்து ஒரு ஒரு கலையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பேட்டியோ ஃப்ளவர்ஸ்லேயும் வந்து நிறைய விதம் விதமான பூங்கன்றுகள் இருக்குது. பேட்டியோ ஃப்ளவர்ஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸ்ன்னு இருக்குது. அப்படியே நிறைய நிறைய பூங்கன்றுகள் இருக்குது. இப்போ நீங்களும் உங்களுக்கு தேவையான வந்து விதம் விதமான கலரில் வந்து பூங்கொண்டலை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து லாஸ்டான லாஸ்ட் பேஜில், அதாவது வீடியோண்ட கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃபோட்டோஸ் வந்து நான் ஆட் பண்ணுவேன். இப்போ தனித்தனியாக ஃபோட்டோவாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ ஒரு மஞ்சள் கலர் பூ இருக்குது, அதே மாதிரி வெள்ளை கலர் பூ இருக்குது, அப்படியே விர விதம் விதமாக இருக்குது. ரோஸ் கலரில் இருக்குது, அப்புறம் நாவ கலரில் இருக்குது, பிறகு மூன்று கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது. அப்படியே விதம் விதமான கலரில் பூக்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு விரும்பின பூங்கன்றுகளை வந்து நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும், அதே சமயம் இப்போ நீங்கள் வந்து இப்போ வேறு பில்டிங் அப்பார்ட்மெண்ட் வழி இருந்தாலும் இதை வந்து ஒரு சாடியில் வச்சு அப்பார்ட்மெண்ட் ஜன்னல் சைட் அப்படி அதில் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு பார்க்க வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ரூமுண்ட ஒரு மேசை, ஒரு ரூமுண்ட ஒரு மேசையில் வச்சிங்கன்னா கூட பார்க்க ஒரு அழகாக இருக்கும். இப்படிப்பட்ட நீங்கள் பூங்கொண்டையில் வந்து பெறணும்னு சொன்னால் கேஎஸ் பேட்டியோ ஃப்ளோ ஃப்ளவர்ஸுக்கு நேரடியாக வந்து தொடர்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் அவையில் வந்து அவையில்ட்ட இருக்கிற பூங்கொண்டையில் வந்து உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மஞ்சள், சிவப்பு, நீலம்னு சொல்லி விதம் விதமான கலரில் வந்து கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸில் வந்து பாருங்கோ, விதம் விதமான கலரில் வந்து நிறைய பூங்கண்டு வகைகள் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து உங்களோட பல்கனி வெளியே இல்லைன்னு சொன்னால் ஹோட்டல் வெளியே எங்கே வச்சாலுமே இந்த பூங்கண்டு வந்து வடிவாக தான் இருக்கும். அப்படி ஒரு இதில் தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பூங்கண்டுகளை வந்து கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஹெமில்டன் ஹெமில்டனில் இருக்குது. இப்போ இது இந்த அட்ரஸ் வந்து நான் வந்து முன்னுக்கு வந்து பின் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அதை அந்த அட்ரஸுக்கு போனீங்கன்னா, இல்லைன்னு சொன்னால் அந்த டெலிஃபோன் நம்பரை வந்து கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்படி வந்து குறைந்த விலை, அதாவது வந்து ஹோல்சேலாக மட்டும்தான் இதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ சரியாக ஒன்று ரெண்டுன்னு சொல்லி வேண்டலாம். ஆனால் அதை விட இப்போ ஹோல்சேல்னு சொன்னால் இன்னும் வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். இப்போ இனி இப்போ நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னு சொன்னால் நூறுரூவா விற்கிற பொருளை இப்போ நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அது இந்த பாதி விலையை விட குறை குறைந்த விலையில் கிடைக்கும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. கோடை கால மரக்கன்றுகளையும் ஹோல்சேலாக குறைந்த விலையில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து கேஎஸ் பேட்டியோ ஃப்ளவர்ஸில் வந்து கோடை கால மரக்கறிக்கன்று இப்போ வந்து கத்தரி, தக்காளி, வெண்டி அப்படிப்பட்ட பயிர்களை வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலாக இப்போ சொரியா வந்து இப்போ கொஞ்சம் வேண்டியது வந்து வேணும்னா ஒரு ஹோல்சேலாக நிறைய வேணும் வேண்டி நீங்கள் வந்து அதை வந்து இப்போ பெரிய ஃபார்ம் மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். இதை வந்து குறைந்த விலையில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி கோடைக்கால பூக்கள்னு மீ மிச்ச வீடியோ இருக்குது தானே, கோடைக்கால மி பூக்கள் மிச்ச வீடியோ வந்து என் யூடியூப் சேனலில் அடுத்த பாட்டாக வந்து நான் இதை வந்து
இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.